ஸோ சாதாரண மக்கள்லாம் உணர் உடற்பயிற்சி செய்வதில்லை, உண உணவு கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க அன்றாட வேலையை செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. சாதாரண மக்கள்லாம், பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சி செய்கிறது கிடையாது, உணவு கட்டுப்பாடு செய்கிறதில்ல. ஆனால் காலையில் எந்திக்கிறாங்க, எல்லாமே வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்? அவர்களை வந்து அந்த மாதிரி செய்ய வைக்கிற செய்ய வை செய்ய வைக்கிற ஆட் அந்த சக்தி எது? செய்ய வைக்கிற செய்ய தூண்டுகிற உணர்வு எது அப்படின்னு பார்த்தா, சாதாரண மனுஷங்களுக்கு வந்து அவங்க வந்து அமைதியை தேடி போகவே மாட்டாங்க. சாதாரண மனுஷங்க அமைதியின்மையை தான் தேடி போவாங்க. அதாவது அவங்க மனசில் அமைதியே இருக்காது. அமைதிங்கிறது அவங்க அமைதியின்மையை தேடி தான் போவாங்க. அவங்க மனசில் எப்போவும் வன்முறை உணர்ச்சி இருக்கும், ஆத்திரம், பழி உணர்ச்சி, அமைதியின்மை, பழி வாங்குகிற உணர்வு உணர்ச்சி, அந்த மாதிரி மனம் ஃபுல்லாகவே வன்முறை நிரம்பி தான் இருக்கும். அதுவே அவர்களுக்கு அவர்களை அது விழிப்பாகவே வைத்திருக்கும். அது அவர்களை விழிப்பாக வைத்திருக்கும். அந்த உணர்ச்சி, மனசுக்குள்ள கோபம், ஆத்திரம், அப்புறம் அவங்க போட்டியாளர்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டாதவங்க அவங்கெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த கோபம், சண்டை போ அந்த மாதிரியெல்லாம் வந்து அவருடைய குறுகிய உணர்ச்சியில் அவங்க வந்து சுழன்று கொண்டு இருப்பார்கள். அதனால் அவங்களுக்கு உடற்பயிற்சி செஞ்சால் தான் அவங்களால சுறுசுறுப்பாக இருக்க முடியும், உணவு கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடை கடைபிடித்தால் தான் சுறுசுறுப்பாக இருக்க முடியும் அப்படின்லாம் கிடையாது அவங்களுக்கு. அவர்களிடம் இருக்கிற அந்த குறுகிய உணர்ச்சி இருக்குல்ல, அந்த போட்டி, பொறாமை, சுயநலன், அந்த மாதிரி ஒரு மலிவான ஆசைகள், இது எல்லாமே இது எல்லாத்துக்கும் அதாவது சா ஒன்றுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஆசையோடு இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த உணர்ச்சியை அவர்களை வந்து விழிப்போட வைத்திருக்கும். அந்த பொறாமை, பழி உணர்ச்சி, சண்டை போடுறது, போட்டியாளர்கள் மீது கடும் கோபம், ஆத்திரம், அகங்காரம், இந்த மாதிரி இந்த மாதிரி சுயநலன், அது மாதிரி ஒன்றுமில்லாத விஷயத்தெல்லாம் பெருசாக பெருசாக பார்க்குறது. அதனால் உலகத்தை பற்றியும் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. உலக அறிவும் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும். சாதாரண மக்களுக்கு உலக அறிவு என்பது இருக்காது. அந்த நாட்டில் என்ன நடக்குது, மனுஷங்களை பற்றி ஒரு பொதுவான அறிவு என்பது இருக்காது. பக்கத்தில் அவங்க சொந்தக்காரங்களை பற்றி யோசிப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒரு நாட்டு நடப்புகளை பற்றி தெரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க சொந்தக்காரங்க அவங்க உண்டு, அவங்க சொந்தக்காரங்க உண்டு. அது தவிர அதை தாண்டி இந்த உலகத்தை பற்றி ஒரு பார்வைங்கிறது அவங்களுக்கு கிடையாது. அதனால் அவங்களால கண்டிப்பாக அமைதியாகவே இருக்க முடியாது. இந்த உலக அறிவு இருக்கணும். உனக்கு ஒரு உலக அறிவு இருந்தால் தான் உலகத்தில் எல்லாவற்றையும் பார்க்க பார்க்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உலகத்தில் வந்து எல்லா விஷயத்தையும், எல்லா நாட்டிலையும் மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, ஏன் அப்படி இருக்குது, எதனால் அப்படி வாழ்கிறாங்க, இவங்க ஏன் இப்படி வாழ்கிறாங்க, அவங்க ஏன் இப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒருத்தரை பற்றியெல்லாம் கவலைப்படணும். கேள்விகள் இருக்கணும். உலகத்தில் யார் எப்படி வாழ்ந்தான்னு அப்படின்னு போயிடக்கூடாது. யாராவது எங்கேயா இப்படி வாழ்ந்தாங்கன்னா அது ஏன் அப்படி வாழ்கிறாங்க, அங்கே அந்த பிரச்சனைக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கணும்.
அந்த மாதிரி அவங்களாம் நல்லா வாழணுங்கிற எண்ணமும் இருக்கணும். ச ஐயோ பாவம் பரிதாபம்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நாட்டில் மக்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா அதை தெரிந்து கொள்கிற ஆர்வம், அவர்களுடைய நிலைக்கு கவலைப்படுகிற அந்த மனசு, அதெல்லாம் இருக்கணும். இதெல்லாம் வந்து சாதாரண மக்களுக்கு இருக்கவே இருக்காது. அவங்களுக்கு தான் வந்து உலக அறிவே இருக்காது. உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற ஆசை அவங்க உண்டு, அவங்க சொந்தக்காரங்க உண்டு, அவ்வளோதான். அதை தாண்டி ஒரு மேலோட்டமான ஒரு கேள்வி கேள்வி ஞானம், சும்மா அரசியலை பற்றி ஒரு ஒரு அரசியல் புரசலாக ஒரு பேச்சு, அவ்வளோதான். இவ்வளோ தான் இருக்கும் அவங்களுக்கு. அதனால் மோடியா பிரதமராக அவ்வளோதான். அவர் என்ன பண்ணார் அப்படி மேலோட்டமாக அப்படியே வந்து முதலமைச்சர், இது அப்படி மேலோட்டமான ஒரு ஒரு அரசியல் அறிவு இந்த மாதிரி இருந்துட்டு அவ்வளோதான். அந்த மாதிரி அதனால் அவங்களால கண்டிப்பாக அமைதியாகவே இருக்க முடியாது. அமைதியின்மை தான் அவங்க மனசில் அதிகமாக இருக்கும். அதுதான் அந்த அமைதியின்மையே அவர்களுக்கு வந்து விழிப்புணர்வோடு இருக்க செய்யும். அது விழிப்புணர்வோடு இருக்க செய்யும். அதே நேரத்தில் அவர்கள் அப்புறம் நோய் வரும். நோய் வந்தாலும் அவங்க எப்போதும் போல் ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஒரு உணவு கட்டுப்பாடு, அப்போ கூட அவங்க உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க மாட்டாங்க, உடற்பயிற்சி செய்ய மாட்டாங்க, எல்லாத்துக்கும் கூச்சப்படுவாங்க. ஒரு பொதுவான நடைமுறையை தாண்டி வாழ்வதற்கு ரொம்ப தயக்கம் காட்டுவாங்க, கூச்சப்படுவாங்க. ஒரு வாக்கிங் போகணும், நடைப்பயிற்சி செய்யணுன்னா கூட அவங்க கூச்சப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை செய்கிறதுக்கு அவங்க கூச்சப்படுவாங்க. அதனால் அப்படித்தான் அவங்க அவர்கள் வந்து ஒரு குறுகிய உணர்ச்சியாலே வாழ்வதால் அவர்களுக்கு உடற்ப உணவு கட்டுப்பாடு தேவையில்லை, உடற்பயிற்சி தேவையில்லை. மனசில் ஃபுல்லாக பழி உணர்ச்சி, ஆத்திரம், கோபம் இதெல்லாம் இருக்கிறதுனால அவர்களுக்கு அதுவே அவர்களை விழிப்போடு வைத்திருக்கிறது என்பதுதான். மனசில் ஒரு கோபம் வந்துச்சுன்னா அந்த கோபத்தில் ஏதாவது ஒரு வேலை செய்வாங்க. அவங்க செய்கிற வேலையை வேக வேகமாக செஞ்சிட்ருப்பாங்க. மனசில் அவங்க எதிரியை நினச்சிப்பாங்க. பக்கத்து வீட்டில் இருக்க கூட இருக்கலாம், அவங்க சொந்தக்காரங்களில் யாராவது ஒரு எதிரி இருக்கலாம். அவங்கள நினச்சா இவங்களுக்கு பரபரன்னு கை காலெலாம் பரபரக்கும், ஏதாவது வேலை செஞ்சிட்டே இருப்பாங்க. அந்த தொழிலில் ஏதாவது தொழில் செய்ய போவாங்களா, சொந்தக்காரங்களை பற்றி அது இதுன்னு நினைப்பாங்க. இருறான் அப்படியே கோபமாக இருக்கும், அப்படியே வேலை செய்வாங்களா. அவங்க கையில் அந்த வேலையும் ஒழுங்காக வேகமாக வேகமாக நடக்கும். அவங்க செய்கிற வேலையும் வேக வேகமாக நடக்கும். அந்த கோப உணர்ச்சி, பழி உணர்ச்சி, பொறாமை உணர்ச்சி, சுயநலன், அப்புறம் ஒன்றுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் பெருசாக ஆசைப்படுறது, இப்படி இந்த மாதிரி சண்டை போடுறது, ஆத்திரம், எல்லாமே வந்து அது அவர்களை வந்து எப்போதும் விழிப்போடு வைத்திருக்கும். ஆனால் அதே நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தானிய உணவுகள்லாம் சாப்பிட்டுட்டு மாமிச உணவுகள்லாம் சாப்பிட்டு கடைசியில் நோய் வந்துடும். நோய் வந்தாலும் அவர்கள் அந்த உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க மாட்டாங்க. நோய் ஏன் வருதுன்னு அவங்களுக்கு தெரியாது, எதனால் வருது, எதனால் எ எதனால் அதை ஏன் குணப்படுத்த முடியறதில்ல, அதெல்லாம் அவங்களுக்கு அந்த அந்த அக்கறையே கிடையாது அவங்களுக்கு. கடைசியில் நோயால் விரைவிலேயே இறந்து போய்விடுவார்கள். இதுதான் சாதாரண மக்களுடைய வாழ்க்கை ரகசியம்.